நீதிமான்களாய் ஒளிர்வோம். நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு 13:43. மத்தேயு நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து கூறிய உவமைகள் இடம்பெற்றுள்ளன. இவைகளில் இயேசு குறிப்பிட்ட நிலத்தின் களைகளை பற்றிய உவமையின் விளக்கத்தினை அவரது சீடர்கள் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவர், மனுஷகுமாரனாகிய தன்னை நல்ல விதையினை விதைக்கின்ற மனுஷனாகவும், நிலத்தினை உலகமாகவும், நல்ல விதையை நீதிமான்களான இறையரசின் மக்களாகவும், களைகளை சாத்தானின் பிள்ளைகளாகவும், அறுப்பினை உலகத்தின் முடிவாகவும், அறுக்கின்றவர்களை கடவுளின் தூதர்களாகவும் குறிப்பிடுகின்றார். இதன் உண்மை என்னவெனில், இவ்வுலகில் நீதிமான்களாய் வாழ்ந்து ஒளி கொடுப்பவர்கள் மட்டுமே இறையரசின் மக்களாக வாழ முடியும் என்பது ஆகும். அறுப்பின் நாளிலே ஒன்றாய் வளர்ந்த களைகளையும் நல்ல விதையினை பிரித்தறிந்து அவைகளை வேறுபடுத்துவார்கள். அதில் நல்ல கோதுமை மணிகள் களஞ்சியங்களில் சேகரிக்கப்படும். அவை மக்களது வாழ்வினை பிரகாசிக்கச் செய்யும். அதோடு களைகளினால் பயனில்லாததால் அவைகள் அக்கினியில் போடப்பட்டு எரிக்கப்படும். அதுபோல தீமை செய்கின்ற தீயவர்களின் வாழ்வு அழிக்கப்படும். ஆனால் நீதியாய் வாழ்கின்றவர்களின் வாழ்வு பிரகாசித்து மற்றவர்களுக்கு முன்பாக சான்றாகும். ஆனால் தூய்மையற்ற தன்மைகள் நிலைத்து வாழ முடியாதபடி அழிக்கப்படும். நிலத்தில் விதைக்கப்படும் நல்ல விதைகள் முளைத்து துளிர்விட்டு வளர்ந்து கனி கொடுக்கும். இவ்வுலகில் நாம் அனைவரும் நல்ல விதைகளே. நமது வாழ்வு நீதியில் முளைத்து துளிர்விட்டு வளர்ந்து கனி கொடுக்கிற போது நாம் நீதிமான்களாக உலகில் ஒளி கொடுக்க முடியும். சூரியன் தனது ஒளியினால் உலகினை மகிழச் செய்கிறது. இரவில் சந்திரனையும் ஒளி கொடுக்க செய்கிறது. ஆகவே நாமும் நீதிமான்களாக வெளிச்சம் கொடுப்பதோடு மற்றவர்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கின்ற நிலையில் வாழ்ந்திட நம்மை கடவுளிடம் ஒப்படைப்போம். நீதிமான்களாய் பிரகாசிப்போம். ஜெபம். அன்பு கடவுளே, இருள் நிறைந்த உலகில் எங்களது நீதியுள்ள செயல்களினால் ஒளி கொடுத்து வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.